வணக்கம். இன்னைக்கு நாம வானத்துல பறக்கிற அந்த பிரம்மாண்டமான விமானங்களுக்கு பின்னாடி இருக்கிற இயற்பியல் என்னன்னு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், இப்படி ஒரு 500 டன் எடை இருக்கிற ஒரு மெஷின் புவியீர்ப்பை எதிர்த்து பறக்குது. நம்பவே முடியல இல்லையா? ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா தொடர்ந்து நடக்கிற ஒரு போராட்டம் இருக்கு. அத பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒரு விமானம் பறக்கறதுக்கு அது ஜெயிக்க வேண்டிய முதல் எதிரி எது தெரியுமா? அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான், புவியீர்ப்பு விசை. நம்மள பூமிக்கு இழுத்து புடிச்சு வச்சிருக்கிற அதே சக்தி தான்.
சொல்லப்போனா இந்த எடைங்கிறது தான் நம்ம கதையில வர்ற வில்லன். விமானம் பறக்கிறதுக்கு மத்த எல்லா சக்திகளும் ஒன்னு சேர்ந்து இந்த ஒரு சக்தியை தான் ஜெயிக்கணும். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த எடை மட்டும் தனியா இல்ல, இதோட சேர்ந்து மொத்தம் 4 சக்திகள் இருக்கு. இது ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறு இழுக்கும் போட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வாங்க, அந்த 4 பேர் யாருன்னு பார்க்கலாம்.
ஓகே, இந்த 4 சக்திகளும் 2 டீமா பிரிஞ்சு வேலை செய்யுது. ஒரு டீம் மேலையும் கீழையும், அதாவது எடைக்கு எதிரா தூக்குவிசை. இன்னொரு டீம் முன்னாடியும் பின்னாடியும், அதாவது இழுவைக்கு எதிரா உந்துவிசை.
சரி, அந்த எடைங்கிற வில்லனை எப்படி ஜெயிக்கிறது? அதுக்கு நாம ஒரு ஹீரோவை உருவாக்கணும். அந்த ஹீரோ தான் தூக்குவிசை, அதாவது Lift.
இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தூக்குவிசை எப்படி உருவாகுதுன்னு விளக்கறதுக்கு 2 வேற வேற இயற்பியல் கோட்பாடுகள் இருக்கு. நியூட்டனோட விதி, பெர்னோலியோட விதி. ஆச்சரியம் என்னன்னா ரெண்டுமே சரிதான். இது எப்படின்னா, ஒரே விஷயத்த ரெண்டு விண்ண கோணத்துல பாக்குற மாதிரி தான். ரெண்டும் விளக்கறது ஒண்ணுதான், ஆனா வழிதான் வேற. ரொம்ப சிம்பிள்.
ஆனா நம்ம காத்துல வேகமா போய் தூக்கு விசைய உருவாக்கும் போது அதுக்கு ஒரு விலை கொடுக்கணும். அந்த விலை தான் இழுவை, அதாவது டிராக்.
இழுவைனா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தண்ணிக்குள்ள வேகமா நடந்தா தண்ணி உங்களை பின்னாடி தள்ளும்ல, அதே மாதிரி தான் விமானம் காத்துல போகும்போது காத்து அத பின்னோக்கி இழுக்கும்.
இந்த இழுவைக்கு பல காரணங்கள் இருக்கு. விமானத்தோட ஷேப், அதோட பரப்புல காத்து உரசுறது, அப்புறம் இறக்கையும் உடம்பும் சேர்ற இடங்கள், இப்படி பல விஷயங்கள் சேர்ந்துதான் இந்த இழுவைய உருவாக்குது.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. நாம தூக்கு விசையை உருவாக்க முயற்சி செய்யும் போது அதோட ஒரு பக்க விளைவா இன்னொரு வகையான இழுவையும் உருவாகுது. இது ஒரு ட்ரேட் ஆஃப் மாதிரி. Lift வேணும்னா இந்த டிராகையும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். டேக் ஆஃப் அப்போ இது ரொம்ப அதிகமா இருக்கும்.
சரி, இப்போ நம்ம கிட்ட ரெண்டாவது வில்லன் வந்துட்டான், அதாவது டிராக். இதை ஜெயிக்க நமக்கு இன்னொரு ஹீரோ தேவை. அவர்தான் என்ஜின்கள் உருவாக்குற உந்து விசை, அதாவது த்ரஸ்ட்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, விமானம் பறக்கிறதுனா இந்த 4 சக்திகளும் எப்பவும் சமமா இருக்கணும்னு. ஆனா உண்மை அது இல்ல. விமான பயணம்ங்கிறது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சமநிலையின்மை. அதாவது சமநிலைய நம்ம கட்டுப்பாட்டுல வச்சு மாத்துறது. அது எப்படின்னு பார்க்கலாமா?
ஓகே, ஒரே ஒரு சூழ்நிலையில மட்டும்தான் இந்த 4 சக்திகளும் சமமா இருக்கும். அது எப்போன்னா, விமானம் ஒரே உயரத்துல ஒரே வேகத்துல நேரா பறக்கும்போது. அப்ப மட்டும்தான் Lift எடைக்கு சமமாகவும் த்ரஸ்ட் இழுவைக்கு சமமாகவும் இருக்கும்.
இப்போ விமானத்தோட வேகத்தை கூட்டணும்னா என்ன பண்ணுவாங்க? ரொம்ப சிம்பிள். பைலட் என்ஜின் பவரை கூட்டுவார். அப்போ உந்து விசை இழுவைய விட அதிகமாகி விமானம் வேகமா போகும்.
அதே மாதிரி விமானம் மேல ஏறணும்னா அப்போ இன்னும் கொஞ்சம் அதிக பவர் தேவை. ஏன்னா இழுவையையும் ஜெயிக்கணும், அதே சமயம் எடையை எதிர்த்து மேலையும் போகணும்.
ஆனா விமானம் எப்படி திரும்புதுங்கிறது தான் இருக்கிறதுலயே சுவாரஸ்யமான விஷயம். நாம நினைக்கிற மாதிரி ரட்டரை வச்சு கார் திருப்புற மாதிரி இல்ல. பைலட் விமானத்தை ஒரு பக்கம் சாய்ப்பார். அப்படி சாய்க்கும்போது அந்த தூக்கு விசை கொஞ்சம் சாஞ்சு விமானத்தை பக்கவாட்டுல இழுக்கும். இப்படிதான் விமானம் திரும்புது. சூப்பரா இருக்குல்ல?
இதுவரைக்கும் நாம இயற்பியல் பார்த்தோம். இப்போ ஒரு பைலட் எப்படி இந்த நாலு சக்திகளையும் வச்சு ஒரு மேஜிக் பண்றாருன்னு பார்க்கலாம். இது வெறும் சயின்ஸ் மட்டும் இல்ல, இது ஒரு கலை. உண்மையை சொல்லணும்னா ஒரு பைலட் வெறும் டிரைவர் மாதிரி இல்ல, அவர் ஒரு இசை நடத்துனர் மாதிரி. இந்த நாலு சக்திகளையும் சரியான சமயத்துல சரியான அளவுல கூட்டி குறைச்சு ஒரு அழகான சிம்ஃபானி மாதிரி விமானத்தை இயக்குறார்.
சரி, இதோ ஒரு சின்ன சுருக்கம். பைலட்ஸும் இன்ஜினியர்ஸும் பயன்படுத்துற சில முக்கியமான வார்த்தைகள் இதெல்லாம் தான். Lift, வெயிட், த்ரஸ்ட், டிராக், அப்புறம் வேகம். இது எல்லாம் தான் முக்கியம். அப்போ அடுத்த தடவை நீங்க விமானத்துல பறக்கும்போது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க புவியீர்ப்ப ஜெயிச்சு பறக்கல, அது கூட ஒரு அழகான சமநிலை நடனம் ஆடிட்டு இருக்கீங்க. அதுவும் நாலு திசையில நடக்கிற ஒரு நடனம் அது.